எல்லாமே போச்சு. கொள்ளை கொள்ளை கொள்ளை, எல்லாமே கொள்ளை, எங்கேயும் கொள்ளை, எல்லாமே கொள்ளை, எங்கேயும் கொள்ளை. விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு எதிராக குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாலியல் வன்கொடுமையிலிருந்து காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியில விதவிதமா போதை போதைப் பொருள் கிடைக்குது. மாறி போச்சு, மாறி போச்சு. போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடு. ஊழல் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எதிலும் ஊழல். பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே நடிக்காதே, நடிக்காதே. நடவடிக்கை எடு. குற்ற செயலில் ஈடுபடும் திமுக மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. புரட்சி தலைவர் ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. எல்லாமே போச்சு. வாழ வழி இல்ல, வயிற்றுக்கு சோறு இல்ல, பாதையெல்லாம் கஞ்சா. பாலியல் தொந்தரவால் பெண்களின் வாழ்க்கையே சீரழியுது. அழிக்காதே, அழிக்காதே. போதையில் தள்ளாடுது தமிழ்நாடு. பாலியல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எல்லாருக்கும் சவுண்ட் விடுங்க.
எல்லாம் லேடிஸ் எல்லாம் சொல்லுங்க.
திமுக அராஜகம், திமுக அராஜகம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.